எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும் தப்புவிக்க வல்லவர் என் அருகில் இருக்கிறார். என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலை ஜெபத்துக்குள்ள அன்போடு அழைக்கிறேன். எழும்புங்க, ஜெபிங்க தேவ பிள்ளைகளை. ஹல்லேலூயா. வீணான பழி உங்கள் மேலே சுமத்துறாங்களா? ஹல்லேலூயா. எழும்புங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்த போகிறார். அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனோ நன்றி சொல்ல வைத்தீரையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலைதோறும் கிருபை புதியது, புது கிருபை உங்களுக்கு தர விரும்புகிறார். புது ஆசீர்வாதத்தை புது வழி திறந்து கொடுக்க விரும்புகிறார். தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில எழும்பி ஜெபிப்பீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபமே செய்ய பாருங்க, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெட்கப்பட்ட சூழ்நிலையில் நம்பிக்கை இழந்து நிற்கிறாயோ? நம்பிக்கையின் நாயகனாம் இயேசு உன்னை பார்த்து சொல்கிறார், உன் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். பொய்யாய் பழி சுமத்தி யோசேப்பை சிறையில் தள்ளி அவமானப்படுத்திய போத்திபாரின் மனைவியின் கண்களுக்கு முன்பாகவே யோசேப்பை ஆளுநராக்கி அவமானப்பட்ட அதே இடத்திலே அதிகாரியை நிறுத்தின சர்வ வல்லமுள்ள தேவன் உன்னை வெட்கப்படுத்தினவர்களின் கண்கள் காண உன்னை இரட்டிப்பான நன்மையால் நிரப்பி உன்னை கனப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட பொய்யாய் பழி சுமத்துறாங்களா? செய்யாததை செஞ்சாயின்னு சொல்லி, பேசாததை பேசுகிறாய் என்று சொல்லி, நீங்கள் தவறே பண்ணலை, நன்மை செய்தீங்க, ஆனால் அவங்க மேலே பொய்யாய் பழி சுமத்துறாங்களா? அவங்க பிள்ளைகள் மேலே, வீட்டார் மேலே. அல்லேலூயா. அதே இடத்துல யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினாராம், கர்த்தர் உங்களே உயர்த்த போகிறார். அல்லேலூயா. யோசேப்பை ஆளுநராக்கி அவமானப்பட்ட இடத்துல உயர்த்தி காமிச்சார். நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை மீண்டும் உயர்த்தி காட்டுவார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன்.
அல்லேலூயா. ஆதியாகமம் 39 அதிகாரத்தில் நம்ம அதில் என்ன செய்யலாம், புள்ள வாசிக்கலாம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். அல்லேலூயா. அண்ணன் மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, இஸ்மவேல்கிட்ட விற்று போட்டுட்டாங்க. அல்லேலூயா. இஸ்மவேல் என்ன செஞ்சாங்க, விலைக்கு வாங்கிட்டாங்க. கர்த்தர் யோசேப்போடு இருந்தாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார், அவன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார்னு சொல்லி அவன் எஜமான் கண்டு யோசேப்பை தயவு வைத்து அவனை தன் ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யோசேப்பை அவர் உயர்த்த நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அடுத்த வசனம் போட்டிருக்குது, வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. அல்லேலூயா. அவ்வளோ பெரியவருங்க யோசேப்பு, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பையனாக இருந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் பாருங்கள், யோசேப்பின் அடுத்த வசனத்தை போட்டு பாரு, சில நாள் சென்ற பின் அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டாளாம். எப்படி ஒரு பெண் பாருங்க, ஒரு பொல்லாத ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறா. அல்லேலூயா. அவளுக்கு கணவன் இருக்கிறாங்க. ஆனாலும் பாருங்க, இந்த யோசேப்பேல கண் போட்டாளாம். எப்படி ஒரு கொடுமையான ஒரு வேதனையான ஒரு சம்பவம் பாருங்க. ஹல்லேலூயா. நித்தம் நித்தமே என்கிட்ட பேசணும் அவ சொல்லுவாளாம். ஹல்லேலூயா. ஆனால் இவன் என்ன செய்வான், தேவனுக்கு ஒரு பாவம் செய்ய எப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆளும் என்ன செஞ்சுருக்காரு, விலகி விலகி போயிருக்காரு. இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாக இருக்கிறபடினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அல்லேலூயா. இப்படி பாருங்க, ஒவ்வொரு நாளும் அந்த பிரச்சனை கூட நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அல்லேலூயா. யோசேப்புக்கும் அல்லேலூயா அந்த போத்திபாருடைய மனைவிக்கும். அல்லேலூயா. ஆனாலும் பாருங்க, அந்த யோசேப்பு உண்மையாக இருந்தான். தேவனுக்கு ஒரு பாவம் செய்ய எப்படின்னு சொல்லி இந்த நாட்களில் உங்களுக்கு விரோதமாய் இப்படிப்பட்ட பாவங்கள் எழும்பலாம். நீங்கள் அதை விட்டு வெளியே வந்துடுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அல்ல அன்பான வாலிப பிள்ளைகளே, அல்லேலூயா, நீங்கள் விலகி ஓடி வந்துடுங்க. அந்த இடத்துல பாவம் இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு நீங்கள் போகாதங்க, அதை விட்டு வெளியே இருங்க. அல்லேலூயா. பாருங்க, யோசேப்பு என்ன செஞ்சார்? தேவனுக்கு ஒரு பாவம் எப்படின்னு சொல்லி என்ன செஞ்சார்? விலகிட்டார். ஆனால் அவருக்கு சிறை தண்டனை தான் கிடச்சிச்சு. உண்மையாக இருந்தார்.
உத்தமமாக வாழ்ந்தார், பாவம் செய்யலை. ஆனால் பாருங்க, அவ போத்திபார் மனைவி சொன்னது நிமித்தம் அவன் என்ன செஞ்சான்? தவறுதலாக நடக்க வரான்னு சொல்லி பொய்யாய் சொல்லி பாருங்க சொன்னதுனால அவன் சரக்குல போண்டி சூழலை வந்துட்டு. ஏன்னா இவன் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவன் வேலைக்காரனா உள்ள, அவன் வந்து எஜமானுடைய மனைவி, சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. பாருங்க, செய்யாத குற்றத்துக்கு அவன் சரக்குல போயிட்டான். ஆனால் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் அவனோடு கூட இருந்த யோசேப்போடு கூட இருந்தார். தேவ பிள்ளைகளே, நீ இப்படிப்பட்ட பாவங்களுக்கு இன்னைக்கு விலகி ஓடும்படியாய் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவன் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வேண்டாம். அல்லேலூயா. கர்த்தர் அருவருக்கிற காரியம் இதுதான். இன்னைக்கு பாருங்க, ஈஸியாக பாவத்தில் விழுந்து குடும்பங்கள், எத்தனையோ குடும்பங்கள், தகாத உறவுகள். அல்லேலூயா. நீ அதெல்லாம் கடந்து எனது யோசேப்பு கழி வந்தார். பரிசுத்தமாய் வாழ்ந்ததுனால அதே இடத்துல கர்த்தர் என்ன செஞ்சார்? உயர்த்தி காட்டினார். நீ பரிசுத்தமாக வாழும்பொழுது அதே இடத்துல, நீ அவமானப்பட்ட இடத்துல, நீ தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு கிடக்கலாம். நீ செய்யாத குற்றத்துக்கு நீ செஞ்சான் என்று சொல்லி நீ தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருக்கலாம். மீண்டுமா கர்த்தர் உங்களை அதே இடத்துல உங்களை உயர்த்தி வைப்பார். நீ அவமானப்பட்ட இடத்துல அது சர்வ வல்லமுள்ள தேவன் யோசேப்பை உயர்த்தின அதே இடத்துல பாருங்க, சரக்குல போய் இருக்கிறாரு. சரக்குல இருக்கும் கர்த்தர் அவனோட கூட இருக்கிறாரு. அல்லேலூயா. ஆனால் இவரை உயர்த்த நேரம் வந்துட்டு, நான் செய்கிற தடுப்பவன் யார்? வார்த்தை இப்படியா சொல்லுகிறது. 2 வருஷம் சென்ற பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டானாம். அந்த சொப்பனத்தை அர்த்தத்தை சொன்ன உடனே ஒரு பெரிய ஒரு அதிகாரியே மாற்றிட்டார். இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இவ்வளோ பெரிய இன்னைக்கு பரிசுத்தவர் வாழ்ந்திருக்கார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெட்கத்திற்கு பல இரட்டிப்பான பலனை கொடுக்குற தேவன் உங்கள் வீட்டில் இறங்கியிருக்கிறார். இன்றைக்கி நீங்கள் அவன் வெட்கத்தை அனுபவித்து கொண்டு இருக்கலாம். இது ஏதோ எனக்கு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க. அல்லேலூயா. என்னை விடுவிக்க யாரும் இல்லையே, நான் இது செய்யலையே, ஆனால் செஞ்சேன்னு சொல்லிட்டாங்களே, நான் பேசலையே, பேசுகிறான்னு சொல்லி என்னை வேதனைப்படுத்திட்டாங்களே, நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்கிறார், உன் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், நீ சோர்ந்து போகாதன்னு கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். எந்த நிலைமையில இருந்தாலும் மீண்டும் கர்த்தர் அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர் சர்வ வல்லமுள்ளது, அவர் சர்வ அதிகாரி பாருங்க. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
ஹல்லேலூயா. அதே இடத்துல பாருங்க, யோசேப்பை உயர்த்தி, அல்லேலூயா, அண்ணன் தம்பியெல்லாம் வந்து வணங்க முடியாய், தகப்பன் வந்து வணங்க முடியாய். அல்லேலூயா. சபலதர கதூரிமிக்கிறவா. ஒரு பஞ்சம் வந்தது, அந்த பஞ்சத்தில் இந்த மகன் தான் எல்லாரையும் போஷித்தாரு பாருங்க. அதே மாதிரி இந்த நாட்களில் நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்கள் பிள்ளைகள், கணவன் மனைவி, எந்த வேலை ஸ்தலத்தில், கம்பெனியில், உங்கள் வியாபார ஸ்தலத்தில், வீட்டில் அல்ல அவமானப்பட்டு நிற்கீங்களோ, அவமானம் வந்தால் தான் பாருங்கள் வெட்க ரெட்டிப்பான பலன் உண்டு. வெட்கத்தை அனுபவிச்சாதான் ரெட்டிப்பான பலன், இல்லைன்னா பலன் ஒரு பலன் தான் பாருங்கள். வெட்கத்தை அனுபவிக்கிற, தேவனுக்காக வெட்கத்தை அனுபவிக்கிற பிள்ளைகள் ரெட்டத்தனியான பலன் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ சோர்ந்து போயிடாதங்க. அதே இடத்துல யோசேப்பு உயர்த்தி வச்ச கர்த்தர் உங்களே உயர்த்த முடியாய். ஹல்லேலூயா. வெட்கப்படுத்தினவர்கள் வெட்கப்பட்டு போக முடியாய். கர்த்தர் இந்த காலை வேளை உங்க மேலே அசைவாடுகிறார். நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதங்க, சோர்ந்து போகாதங்க. இயேசுவே எனக்கு இறங்கும், என்ன பாவம் சாபம் இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்கப்பா. இந்த காலை வேளையில் என்னோடு இடைப்படுகிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். எனக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பான்னு சொல்லி இந்த காலை வேளை செபிங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தர் உங்கள் வீட்டில் உலாவி கொண்டிருக்கிறார். அதில் பரிசுத்தாவின் அசைவாடி கொண்டிருக்கிறார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்ன ராஜாதி ராஜா அதே இடத்துல உயர்த்தி காட்டுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா வெற்றி உண்டு, அல்லேலூயா தோல்வி இல்லை. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது. எழும்புங்க தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் படைத்த வெற்றி நாள். என் வீட்டில் வெற்றி கொடி பறக்கிறது. ஆமே, மந்திர கொடி அல்ல, வியாதி கொடி அல்ல, அவமான கொடி அல்ல. இனி வெற்றி கொடி எங்கள் வீட்டில் பறக்குது. என விடுதலாகி வந்து விட்டார். பரிசுத்த எங்கள் வீட்டில் அசைவாடுகிறார். என் குடும்பத்தில் அசைவாடு, பிள்ளைகளுடைய குடும்பங்களில் அசைவாடுகிறார். வேலை ஸ்தலங்களில் அசைவாடுகிறார். கம்பெனியில் அசைவாடுகிறார். ஆஃபீஸில் அசைவாடுகிறார். ஸ்கூலில் அசைவாடுகிறார். எந்த பிசாசு எந்த மனிதன் கிரியை செய்ய முடியாது. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள், சந்தோஷமான நாள். அல்ல என் தலை உயர்த்துற நாள் இதுதான்.
சொல்லுங்க தேவ பிள்ளைகள், கண்டிப்பாக நன்மை தருவார் உங்களுக்கு. பாத்திரம் நிரம்பி வழியும்படி அவங்களை ஆசீர்வதிப்பார். தள்ளப்பட்ட இடத்துல, ஒதுக்கப்பட்ட இடத்துல, பேசப்பட்ட இடத்துல கர்த்தர் தலையை உயர்த்தி காட்ட வருகிறார். அந்த காலை வேளை சோர்ந்து போகாதாங்க. ரீ வாக்கிறபா அந்தலதி கதூரி வைக்கிறப்பா. வல்லமை இறங்கட்டும் யாங்க. வல்லமை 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 இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். பொய்யாய் பழி சுமத்தி சரி யோசேப்பு சிறையில் தள்ளினது போல உடைய பிள்ளை எத்தனையோ பிள்ளைகள் பொய்யாய் பழி சுமத்தி வேலையை இழந்து, வருமானத்தை இழந்து, அப்பா ஸ்தோத்திரம், வியாதி வந்த நிமித்தமாய், மந்திரவாத நிமித்தமாய் பழி சுமத்தப்பட்டு எந்த நாட்கள் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விசை உதவி செய்வீராக இயேசப்பா. இந்த குடும்பத்தில் பண்ணப்பட்ட அந்த மாந்திரம் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்கப்பா. உடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. வல்லம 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 அக்கினி இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே, உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உம் உயிர்த்தெழுந்த வல்லமை வேண்டுமே. பாதாள கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். சாவக்கட்டு உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க, பாட வைங்க, மூணு சஞ்சரிக்க வைங்கப்பா. அல்லேலூயா. ஷபா லபா தீக்கா தூரு வீக்கரப்பா. அவமானப்பட்ட தலை தூக்கி காட்டுங்க டேடி. அதிசயம் நடப்பதாக. ரிபகர ஷபா லபா தீக்கா தூரு வீக்கரப்பா ரிபக்கரப்பா. என்னை நிரப்புங்கப்பா உங்கள் வல்லமையால், என்னை நிரப்புங்கப்பா உங்கள் அக்கினியால். நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, பரிசுத்த ஆவியால் நிரப்பிடுங்க. தெருவெல்லாமும் அக்கினி நதியை என்னை கொண்டு பாய்ந்திட செய்யும், செய்திடுங்க ஐயா, செய்திடுங்க, நதியாய் பாய்ந்திட செய்திடுங்க. ஹல்லேலூயா. அக்கினி அக்கினி இறங்கட்டுயா, அக்கினி அக்கினி நதி இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. அக்கினி கண்களை உடையவர், அக்கினி பார்த்த உடையவர், நீ அக்கினியாக இறங்கி வருவீராக. ஒவ்வொரு வீட்டுகளையும் அசைவாடும் மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும் ஏசு. அசுதர் வல்ல சுட்டரிக்கப்படட்டும். வல்லம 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 அக்கினி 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 இறங்கட்டும். மன்னிங்க மன்னிங்க மன்னி. இந்த நாள் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. உடைய பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. நீர் பரிசுத்தம் உள்ள தேவனப்பா. தரிசிக்கிறவர் ஆராதி பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறேன் ஐயா. ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தும். காலைதோறும் உடைய கிருபை புதிய புது கிருபை தாங்கப்பா. புது ஆசீர்வாதத்தை கொடுங்க, புது பலனை கொடுங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றி. இப்படி இப்படி என்னென்ன காரியம் ஜெபிக்கிற அந்தந்த காரியம் அற்புதம் நடப்பதாக.
செபி நினைப்பதற்கு வேண்டும் அதிகமாக செய்யுங்க ஏசப்பா. போகிற வர இடம் நீ பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும். எலும்புங்க தேவனில் அவனை விசேஷித்தவன், நான் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளை. இந்த நாள் முழு தேவன் எங்களோடு கூட வருகிறார், என் குடும்பத்தில் இருக்கிறார். அக்கினி அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு தகப்பன் இதை அறிக்கையிட உதவி செய்வீராக தகப்பன். இப்படி செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. நீங்கள் முன்னால் சென்று கோணலை செவையாக்கி கொடுங்க. தூதர் பணி இறங்கட்டுப்பா. திறக்காத கதவு திறக்கப்படட்டும். சூழ்நிலைகள் சாதகமாய் மாறட்டும் இயேசுவீர். அந்த குடும்பத்துக்கு புறத்து பண்ணப்பட்ட மாந்திரங்கள் எரியட்டுப்பா. தடையான இருக்கிற அந்த காரியங்களை எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. மனுஷ தடைகளை எரியட்டும். நிர்மூலமாக்கின அவர்கள் பாழாக்கிற வீட்டை புறப்பட்டு போவார்களாக இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. அந்த நாள் முழுதும் பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.